தனது தந்தை நினைவாக உள்ள வீட்டை இடிக்க மனம் இல்லாமல் ஒட்டுமொத்த வீட்டையுமே ஒருவர் மூன்று அடிக்கும் மேல் தூக்கி அசத்தி உள்ளார். இதுகுறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் பகுதியைச் சேர்ந்த சையத் அபுதாகிர் என்பவர்தான் இதை செய்து காட்டியுள்ளார். விவசாயியான இவர் பரமக்குடி திருவள்ளுவர் நகரில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது தந்தை சிக்கந்தர் பாட்ஷா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு பசும்பொன்னிலிருந்து பரமக்குடிக்கு தனது குடும்பத்துடன் குடிபெயர்ந்துள்ளார். பிறகு பரமக்குடி திருவள்ளுவர் காலனியில் சொந்தமாக ஆயிரம் சதுர அடியில் கட்டிய வீட்டை தனது மகன் சையத் அபுதாகிருக்கு அவரது தந்தை அன்பளிப்பாக அளித்துள்ளார். இந்த சூழலில்தான் இரண்டு தலைமுறைகளை கண்ட இந்த வீடானது சாலையை விட இரண்டு அடிக்கு கீழ் பள்ளமாக இறங்கிவிட்டதால் மழைநீர் வீட்டிற்குள் நுழைந்து வந்திருக்கிறது. இருப்பினும் இந்த வீட்டை விட்டு வெளியேற மனம் இல்லாத மொத்த குடும்பத்தினரும் வீட்டை இடிக்காமலே ஜாக்கிகளை கொண்டு தூக்கி உயரத்தை அதிகரிக்க முடிவு செய்தனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் என் தந்தையாரால் கட்டப்பட்டது. அதை கட்டிட்டு என் தந்தையார் எனக்கு அதை அன்பளிப்பாகவே கொடுத்துட்டாரு. இப்போ அந்த வீட்டை வந்து நான் ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கிறதுனால இதை வந்து இடிக்க எனக்கு மனசு இல்லை. இந்த வீடை அப்படியே என்ன பண்ணி உயர்த்தி அதிலேயே நம்ம இருக்கணும்.
இதற்கான பணியை சென்னையைச் சேர்ந்த தனியார் கட்டுமான நிறுவனத்திடம் ஒப்படைத்தனர். இதைத் தொடர்ந்து ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட பதினைந்து கைதேர்ந்த கட்டுமான தொழிலாளர்கள் இணைந்து வீட்டை சுமார் நூறு ஜாக்கிகளை பயன்படுத்தி அச்சு பிசுகாமல் அப்படியே மூன்றடி உயர்த்தி அசத்தியிருக்கின்றனர். வீட்டை இடித்துவிட்டு மீண்டும் புது வீடு கட்ட ஆகும் செலவை விட இப்படி ஜாக்கிகளை கொண்டு வீட்டை தூக்குவதற்கு ஆகும் செலவு கம்மி என கூறப்படுகிறது.
அவங்களுக்கு இன்ஜினியரிங் சார்ஜ் ஒரு மூணு லட்சம், நமக்கு ஒரு எல்லாம் சேர்த்து ஒரு ஆறு லட்ச ரூபாய்க்குள்ள முடிச்சிடலாம்.
வெளிநாடுகளில் மட்டுமே இது போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வீடுகளை தூக்கும் பணியானது இப்போது ராமநாதபுரத்தில் முதல் முறையாக நடந்திருப்பதாக கூறுகிறார் அந்த பகுதியைச் சேர்ந்த சசிகுமார்.
ஒரு மூணு அடி தூக்கிட்டாங்க. இன்னும் ஒரு அடி தூக்கி இதை சிறப்பாக தளம் போட்டு இந்த வீட்டை பழமை மாறாமல் நான் பாதுகாக்க போகிறேன்னு அன்பு நண்பர் சொன்னார். இந்த ஆச்சரியம் வெளிநாடுகளில் நான் ஒரு இருபது வருஷம் மலேசியாவில் இருந்திருக்கேன், வெளிநாடுகளில் பார்த்துருக்கோம், இல்லைன்னு சொல்லலை. நம்ம மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இது ஒரு புதுமையான விஷயமா தான் இருக்குது.
தந்தை அன்பளிப்பாக வழங்கிய முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பழமையான வீட்டை இடிக்க மனமில்லாமல் ஜாக்கிகளை பயன்படுத்தி மூன்று அடிகள் உயர்த்தி கம்பீரம் குறையாமல் நிறுத்தியுள்ள சையத் அபுதாகிரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தந்தி டிவி செய்திகளுக்காக பரமக்குடி செய்தியாளர் ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.